Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மகளிர் உலக கோப்பையில் இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே நடந்த இருபதாவது லீக் மேட்ச் பற்றி பார்க்க போகிறோம். இந்த மேட்ச் இந்தியாவில் இண்டோரில் நடந்துச்சு. டாஸ் வின் பண்ணி இங்கிலாந்து பேட்டிங்கை சூஸ் பண்ணாங்க. இங்கிலாந்து அணி ரொம்ப அதிரடியாக விளையாண்டு ஐம்பது ஓவருக்கு இரநூத்தி எண்பத்தி எட்டு ரன்னுக்கு எட்டு விக்கெட் இழப்புக்கு எடுத்திருந்தாங்க. இங்கிலாந்தில் அதிகபட்சமாக ஹேதர் நைட் தொண்ணூற்றி ஒரு பந்துக்கு பதினஞ்சு பவுண்டரி ஒரு சிக்ஸருடன் நூற்றி ஒன்பது ரன் எடுத்து ஆட்டம் இழந்திருந்தாங்க. எமி ஜோன்ஸ் அறுபத்தெட்டு பந்துக்கு எட்டு பவுண்டரியுடன் ஐம்பத்தி ஆறு ரன் எடுத்து ஆட்டம் இழந்திருந்தாங்க. இந்தியாவோட பந்து வீச்சு பொறுத்தவரை தீப்தி சர்மா நாலு விக்கெட்டையும் ஸ்ரீ சரணி ரெண்டு விக்கெட்டையும் எடுத்திருந்தாங்க. மற்ற பவுலர்லாம் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருந்தாங்க. இதைத் தொடர்ந்து செகண்ட் இன்னிங்ஸ் ஆட வந்த இந்திய அணி ஒம்பது ஓவருக்கு நாற்பத்தி ரெண்டுக்கு ரெண்டு விக்கெட்டுன்னு தடுமாறிட்டு இருந்தபோது ஸ்மிருதி மந்தனாவும் ஹேம்நாத் கஃபரும் அருமையான பார்ட்னர்ஷிப் போட்டு இந்தியாவை ஒரு நல்ல நிலைமைக்கு எடுத்து சென்றாங்க. இதனால் இந்திய அணி ஈஸியாக ஜெயிச்சிடும் நம்ம நினச்ச போது ஹேம்நாத் கஃபூர் எழுபது பந்துக்கு பத்து பவுண்டரியுடன் எழுபது ரன் எடுத்து ஆட்டம் இழந்தாங்க. இதைத் தொடர்ந்து ஸ்மிருதி மந்தனா எண்பத்தெட்டு ரன்னுக்கு ஆட்டம் இழந்தாங்க. ஒரு முனையில் தீப்தி சர்மா மட்டும் அதிரடியாக விளையாட, மறுமுனையில் விக்கெட் மடமடன்னு விழ, இறுதியில் இந்திய அணி இரநூத்தி எண்பத்தி நாலுக்கு ஆறு விக்கெட்டுன்னு ஐம்பது ஓவரில் எடுத்திருந்தாங்க. இதன் மூலம் நாலு ரன் வித்தியாசத்தில் இந்திய அணி போராடி தோத்தாங்க. தீப்தி சர்மா ஐம்பத்தேழு பந்துக்கு அஞ்சு பவுண்டரியோட ஐம்பது ரன் அடித்து ஆட்டம் இழந்திருந்தாங்க. இந்த வெற்றியின் மூலம் இங்கிலாந்து அணி ஒம்பது புள்ளிகளோட ரெண்டாம் இடம் பிடிச்சி அரையிறுதிக்கு தகுதி பெற்றுச்சு. ஸோ அரையிறுதி ரேஸில் இன்னும் ஒரு இடம் பேலன்ஸ் இருக்குது. இதுக்கும் இந்த இடத்த பிடிக்க இந்தியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் கடுமையான போட்டி நில நிலவுது. ஸோ அடுத்து இந்தியா நியூசிலாந்தை ஃபேஸ் பண்ணுறாங்க. இதில் ஜெயிக்கிற அணியே அரையிறுதிக்கு போகுங்கிறதுனால இந்த மேட்ச் ரசிகர்கிட்ட மிக சுவாரஸ்யமாக எதிர்பார்க்கப்படுது. கிரிக்கெட் அப்டேட் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.